நாளை முருகப்பெருமானுக்கே உகந்ததான வைகாசி விசாக நன்னாள். அப்படிப்பட்ட நாளைய தினம் இந்த எளிய மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்து பாருங்கள். வெற்றி மேல் வெற்றி குவியும், தீராத துயர் அனைத்தும் தீரும், மீண்டும் வாழ்க்கையில் அடிமேல் அடி விழாமல் இருக்கும் என்பதாக பல பலஸ்ருதிகளை கொண்ட எளிய தமிழ் மந்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுந்தால் அதனை அடுத்து என்ன செய்வது என்றே தெரியாமல் திக்கு முக்காடி போய் நிற்பார்கள். ஒரு படிக்கட்டு மேலே ஏறினால் இரண்டு படிக்கட்டு கீழே இறங்க வேண்டியிருக்கும். இப்படி தொடர் சறுக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் நீங்கள் மனதார முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை நாளை காலை குளித்து விட்டோ குளிக்காமலோ முருகப்பெருமானை மனதார தியானித்துக் கொண்டு முகம் கைகால்களை அலம்பிக்கொண்டு ஆறு முறை உச்சரியுங்கள். தீராத துயர் எல்லாம் தீரும். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடிய சக்தி உண்டு. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உச்சரித்தால் அடிவயிற்றிலிருந்து உச்சந்தலை வரை அதிர்வுகள் உண்டாவதை நாம் உணர முடியும். இத்தகைய முருக மந்திரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மந்திரமும் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உங்களுடைய துர அதிர்ஷ்டத்தை மாற்றி அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஆற்றல் படைத்த இந்த மந்திரத்தை நாளைய தினம் காலை ஆறு முறை உச்சரியுங்கள். இப்ப நீங்க உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தை ஸ்கிரீன்ல பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முகம் கைகால்களை அலம்பிக் கொண்டு முருகப்பெருமானை மனதார தியானித்துக் கொண்டு இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டு காலை வேளைகளை முடித்துக் கொண்டு குளித்துவிட்டு முருகனுக்கு வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை சாற்றி முருகன் சிலை இருந்தால் அதற்கு தூய பசும்பால் அபிஷேகம் செய்து அலங்கரித்து பிரசாதமாக இனிப்பு பண்டங்களை படைத்து மனதார முருகனை நினைத்து வழிபட வேண்டும். இப்படி முருகப்பெருமானை சரணடைந்து இந்த மந்திரத்தை கூறும் பொழுது நீங்கள் எவ்வளவு அவமானங்களை சந்தித்து இருந்தாலும் உங்களை உயரத்தில் கொண்டு போய் புகழ், அந்தஸ்து, பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவற்றை அதிகரிக்க செய்து விடுவார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வரம் கொடுப்பதில் வல்லவராக இருக்கிறார். அவரை வேண்டினால் வேண்டிய வரம் வேண்டியபடி அப்படியே கிடைக்கும் என்கிற நம்பிக்கை நம் பக்தர்களிடையே உண்டு. முருக பக்தர்களுக்கு பெரும்பாலும் ஈகை பண்பு அதிகம் இருக்கும். ஒருவருக்கு ஆபத்து என்றால் உடனே ஓடோடி சென்று உதவுபவர்களாக அவர்கள் இருப்பார்கள். பிறர் துயரத்தை தன் துயரமாக நினைப்பவர்களுக்கு பலவிதமான சோதனைகள் ஆண்டவன் கொடுத்தாலும் அவர்களை ஒருபொழுதும் கைவிடுவதே இல்லை. எனவே மனம் தளராமல் சோர்ந்து போகாமல் இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்து வீட்டில் உள்ள முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய இந்த நிலை படிப்படியாக உயரத் தொடங்கும். அதன் பிறகு ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்யுங்கள். அங்குள்ள முருகனுக்கு தேவையான உதவிகளை கோவிலுக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு செய்யுங்கள். இப்படி செய்து வந்தால் குப்பையில் இருப்பவரும் விரைவில் கோபுரத்தில் சென்று அமரலாம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை கட்டாயம் நாளைய தினம் உச்சரிக்க ஆரம்பியுங்கள். முருகப்பெருமான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வான் என்று கூறி பெரியாமல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு முன்னேற்றத்தோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர மகாபெரியவா போற்றி.